இப்போ விமான நிலையத்தினுடைய காம்பவுண்ட் சுவருக்கு பின்னாடியே இருக்கிற இந்த 60 ஏக்கருக்கும் மேற்பட்ட பகுதியில் புதர்கள் இல்லை, ஆங்காங்கே செடிகள் முளைத்திருக்கிறது. ஒரே ஒரு இடத்துல தண்ணி தேக்கி வைப்பதற்காக ஒரு பெரிய மண்ணு குவியலை போட்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல நிறைய செடிகள் முளைச்சிருக்கு. அதுக்கு கீழே தான் இந்த பொண்ணு அல்ஜா குல்ஜா பண்ணது. இப்போ இதில் என்ன ஒரு விஷயம்னா, காம்பவுண்ட் சுவரின் எல்லை ஓரத்தில் விமான நிலையத்தை சுற்றி சுற்றுக்காவல் இருக்கும், டவர் காவல் இருக்கும். இதையெல்லாம் மீறி அங்கே தினந்தோறும் மதுகள் குடிப்பதும் போதை வஸ்துகளை விற்பனை செய்வதும் போதை வஸ்துகளை உட்கொள்பவர்களும் அதிகமாக நடமாடி இருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு பொதுமக்கள் தொடர்ச்சியாக வச்சுருக்காங்க. நேற்று மட்டுமே 6 மூட்டை பாட்டில் அள்ளியிருக்கிறாங்க அந்த இடத்துல இருந்து ஒரே நாளையில், ஞாயிற்றுக்கிழமையில். இந்த தேசத்தை குடிகார நாடாக்கிய கொடுமையாளர்கள் இந்த தேசத்தை மீண்டும் மீண்டும் ஆள்கிறார்கள் என்பதுதான் வெக்கத்திலும் வெக்கமாக இருக்கிறது. ரெண்டு பேரும் போய் உட்காந்துட்டாங்க. போய் கதவை தட்டுறானுங்க 3 பேரும், திறக்கலை. காம மயக்கத்தில் கண்கள் மூடி இன்பம் ததும்ப இருக்கையில் அப்படின்னு தான் சொல்லணும். இதை.